வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. கவிதையிலே தினம் ஒரு கவிஞர்களை அறிமுகப்படுத்தும் கவிதை நிகழ்வு. இன்று ஔவையாரை பற்றி அறிமுகப்படுத்துகின்றார் ஒரு கவிஞர். ஔவை என்னும் முதுமை தந்த இளமை கவி, ஆத்திச்சூடி எனும் அருங்கவி, கையில் கோல் ஊன்றிய முதுமை கவி, கையில் கோல் ஊன்றிய முதுமை கவி, நம் வாழ்க்கை வழுக்கி விடாமல் இருக்க நம் கையில் ஆத்திச்சூடியை கொடுத்த அன்பு கவி, நம் இல்ல கவி. அந்த கவிதான் ஔவையார் என்கின்ற அருந்தமிழ் கவி. அந்த ஔவையார் என்கின்ற அருந்தமிழ் கவியை பற்றி கவிதையிலே வழங்க இருப்பவர் கவிஞர் திலகராணி அவர்கள். சிறந்த கவிஞர், நல்ல சிந்தனையாளர், இளம் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பவர். அதோடு மட்டுமல்லாமல் திருச்சியிலே நடுநிலை பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். வாருங்கள், திலகராணி அவர்களுடைய ஔவையார் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு உங்களுக்காக.
இனத்து செல்வம் நம் ஔவை. ஔவை மொழி அறமொழி, அறமொழி நம் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியில் கவி பாடும் புலவர் வள்ளலிடம் சிறந்ததை உரைப்பார், நினைத்ததை முடிப்பார். பரிசில் பெற வருந்தி திரியும் வாழ்க்கை கொண்டவர் என்பதே புலவர் மரபு என கற்பித்த அன்னையே நீ வாழ்க. அதியமான் அவையின் வாயில் காத்திருந்த ஔவையே, நீ பரிசிலருக்கு எளியன் அந்த அதியமான் என பரிசில் பெற வந்த உன்னை மன்னன் மதிக்கவில்லை என சினந்து கூறி அவ்விடம் விட்டு அகன்றாய். அதை கேள்வியுற்ற அதியமான் ஓடோடி வந்து உன்னை பணிந்தான். மன்னனும் வணங்கும் பண்பு கொண்டவளானாய். அவனுக்கு அரசியல் ஆலோசகரும் ஆனாய். பாரியின் மகளிருக்கு திருமணம் முடித்தாய். விநாயகர் அகவலில் விநாயகர் வணக்கம். கையளவு கவிதையாம் ஆத்திச்சூடி. மூத்தோர் சொல் கேட்காவிட்டாலும் பாட்டி சொல் கேள் என கூறும் மூதிரை. உன் காலம்தான் என்ன? 2000 காலத்துக்கு முற்பட்ட இளமை ததும்பும் சங்ககால விரலிக்காலமா? 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் காலத்து அவையா?
1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கம்பர் காலத்து ஔவையா? ஒருவேளை உனக்கு பின் வாழ்ந்த பெண்பாற் புலவர்கள் ஔவை என பெயர் பெற்றனரோ? இல்லையேல் நெல்லிக்கனியின் அற்புதமோ? அன்னையே, எக்காலம் நீ வாழ்ந்திருந்தாலும் அக்காலம் தமிழ் தொண்டு காலமே. தமிழினமும் தமிழும் இருக்கும் வரை உன் தமிழ் தொண்டு அழியா புகழ் கொண்டு நிலைத்திருக்கும். ஔவையே, நீ வாழ்க, நீ வாழ்க.